முடி அதிகமா கொட்டிட்டே இருக்கு, தலையில அதிகமா பொடுகு இருக்கு, முடி வளரவே மாட்டேங்குது, இதற்கு என்ன காரணமே தெரியல. அது மட்டும் இல்லாம சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளும் கூடவே இருக்கு. முகப்பருக்கள் வருது, முகப்பருக்கள் வந்து விட்டு போன அந்த கரும்புள்ளி அதிகமா இருக்கு, முப்பது வயது ஆன உடனே பிக்மெண்டேஷன் வர ஆரம்பிச்சிடுது. இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷனே தெரியலன்னு நீங்க குழம்பி இருக்கீங்க அப்படின்னா இதை ஒரு முறை, அதாவது வாரத்துல நாலு நாள் சொல்லிட்டு ரெண்டு வாரம் தொடர்ந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி அருமையான பலன் வந்து கிடைக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம உடம்புல பயோட்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பயோட்டின் தான் கெரட்டினுடைய உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். இந்த கெரட்டினுடைய உற்பத்தி நார்மலா இருந்தாலே நம்மளுடைய முடி மற்றும் சருமம் எப்பொழுதுமே ஆரோக்கியமா இருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல முக்கால் டீஸ்பூன் பிளாக்சீடு, அதாவது ஆளி விதை சேர்த்துக்கோங்க. இதுல அதிகமா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல நல்ல ஒரு நெகிழ்வுத்தன்மையும் இருக்கு. ஸ்கின்னையும் நல்லா க்ளோ பண்ணும், முடியோடைய வேர்க்கால்களுக்கு ஊட்டச்சத்தையும் கொடுக்கும், ஈரப்பதத்தையும் தங்க வைக்கும். நாட்டு மருந்து கடைகள, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ரொம்ப எளிமையா கிடைக்கும். அடுத்ததா ஆறு பாதாம். பாதாம்ல விட்டமின் இ இருக்கு. நம்மளுடைய சருமம் முடிக்கு அவ்வளோ நல்லது செய்யும். அடுத்ததா கருவேப்பிலை இலைகள். நம்மளுடைய முடியினுடைய ஒரு பெரிய ஹீரோ எதுன்னு கேட்டீங்கன்னா கருவேப்பிலை தான். ஒரு பத்து பதினஞ்சு இலைகளுக்கு மேல பயன்படுத்தக்கூடாது. கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். வேணும்னா நீங்க ஒரு வாழைப்பழமும் இதுல சேர்த்து ஒரு ஸ்மூத்தி மாதிரி கூட ரெடி பண்ணி சாப்பிடலாம். உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னு பயந்தீங்க அப்படின்னா வாழைப்பழத்தை தவிர்த்துடுங்க. வெறும் மோர் மட்டுமே பயன்படுத்திக்கிட்டா போதும். நல்லா அரைச்சிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து வடிகட்டாம ஒரு கிளாஸ்ல வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுவைக்காக வேணும்னா ஒரு சின்ன துளி உப்பு சேர்த்துக்கிறதா இருந்தா சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்தீங்கன்னா உப்பு சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் தன்மையே வந்து போதுமானதா இருக்கும். இது வந்து நீங்க காலையில வெறும் வயிற்றுல தாராளமா குடிக்கலாம், அவ்வளவு நல்லது. அதாவது காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதை நீங்க குடிச்சிட்டு சாப்பாடு வந்து சாப்பிடலாம். இதுவே நீங்க வாழைப்பழம் சேர்த்து ஒரு ஸ்மூத்தியா சாப்பிடுறீங்க அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிடலாம். ரெகுலராகவும் சாப்பிடலாம். இல்ல வாரத்துல அட்லீஸ்ட் நாலு தடவை பயன்படுத்தி பாருங்க. ரெண்டு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்து பாருங்க. இந்த biotin drink வந்து உங்களுடைய உடம்புல அந்த கெரட்டினுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்க செய்யும். இதனால முடி உதிர்வு, எப்பேற்பட்ட முடி உதிர்வு இருந்தாலும் அந்த முடி உதிர்வை வந்து நிறுத்தும். முடியினுடைய வளர்ச்சியை வந்து அதிகரிக்க செய்யும். முடியினுடைய அடர்த்தியும் வந்து அதிகரிக்கும். நேச்சுரலாவே உங்களுடைய முகம் வந்து சுருக்கம்லாம் மறைய ஆரம்பிச்சு நல்ல பளபளப்பா மாற ஆரம்பிச்சிரும். சுருக்கம் வர்றதையும் வந்து தள்ளி போடும். அதாவது உங்களுடைய நகத்தினுடைய உறுதியையும் நல்லா வலுப்படுத்தும். முகத்துல வந்து அந்த கரும்புள்ளி, தழும்பு இது எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ட்ரிங்க் இது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.